வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் பிப்ரவரி இருபத்தி எட்டு முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை காணப்படும். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் நாளை ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் இருபத்தி எட்டில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்றில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் மன்னவேளாம்பட்டியை சேர்ந்த ராமராசு மகன் ரிஷிகேஷ் வயது ஆறு, பழனிசாமி மகன் ரித்திக் வயது ஆறு, வீரப்பன் மகன் கருப்பசாமி வயது ஐந்து மற்றும் பரமசிவன் மகன் தனிப்பிரியன் வயது ஐந்து. இவர்கள் நான்கு பேரும் நேற்று மாலை ரிஷிகேஷ் வீட்டின் பின்புறம் விளையாடிக் கொண்டிருந்தனர். கீழே கிடந்த எலி பேஸ்ட் ஸ்ப்ரேயை எடுத்து சிறுவர்கள் மாறி மாறி முகத்தில் ஸ்ப்ரேயை அடித்துக் கொண்டு விளையாடினர். ஸ்ப்ரே நுரை சிறுவர்களின் வாயில் பட்டதால் மயங்கினர். சிறுவர்களை மீட்ட பெற்றோர் அன்னவாசல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சிறுவர்கள் உடல்நிலை குறித்து டாக்டர்கள் கூறுகையில், எலி பேஸ்ட் விஷம் என்பதால் ஒரு வாரத்திற்கு டாக்டர்களின் தொடர் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என தெரிவித்தனர். அன்னவாசல் போலீசார் விசாரிக்கின்றனர். புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பதினைந்தாவது கூட்டத்தொடரினுடைய ஆறாவது பகுதி வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு, மார்ச் மார்ச் மாதம் பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவருடைய உரையோடு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலை ஒன்பது பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது முப்பது மணி அளவில் புதுச்சேரி மாநிலத்திற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வார்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அசோக்குமார், வயது நாற்பத்தைந்து, ஆட்டோ டிரைவர். இவரது மனைவி தவமணி, இரண்டு மகள்கள், மகன் இருந்தனர். குடும்ப பிரச்சினை காரணமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த மனைவி மூன்று பிள்ளைகளை அசோக்குமார் வெட்டி சாய்த்தார். இதில் மகள் மகன் ஸ்பாட்டிலேயே பலியாக்கினர். மனைவி மற்றும் மற்றொரு மகள் படுகாயமடைந்தனர். இருவரையும் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு மனைவி இறந்தார். சீரியஸான நிலையில் மகள் சிகிச்சையில் உள்ளார். இவ்வழக்கில் அசோக்குமார் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்.